இன்னொரு சந்தா வந்து எங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சேம நல நிதி கட்டுனா நானூற்றம்பது ரூபா சேம நல நிதி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது அது கட்டுனா டப்பிங் கலைஞருடைய பிள்ளைங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் தருவாங்க டப்பிங் கலைஞரோட அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ்னா ஒரு முப்பதாயிரரூவா தருவாங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா தருவாங்க அதுக்கு தான் சேம நல நிதி இங்கே என்ன ஃப்ராடுனா இது தான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஓட்டுக்கான லிஸ்ட்ங்க இதில் வந்து பாருங்க சந்தா எப்படி கட்டி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க ஜோசப் விஜய்

நீ ஆமோட விஜய் இத பார்த்தார்னா டபுள் மிஷன் கேஸ் ராதாரவி அவர்கள் மேலும் இந்த அணியின் மேலும் போடுங்க நீ டபுள் போடுங்க நான் சாட்சி சொல்றதுக்கு நான் வரேன் மிஸ்டர் விஜய் நான் வரேன் எவ்வளவு ஆமானம் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இதை கேட்டனா அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்குறது இதை கேட்டா நான் யூனியன் அகேன்ஸ்ட் இந்த பாரு நான் மறுபடியும் சொல்றேன் நான் எதிர்க்க துணிந்தவன் அல்ல நான் எதற்கும் துணிதவன் விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது நான் இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல ஆனா உங்க ரெண்டு பேரோட வெற்றியை தீர்மானிக்கிற நான் இருக்கேன்

ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை யூனியனுக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க நண்பா ஒரே ஒரு தடவை செக்ரட்டரி அன்றைய அன்றைக்கு செக்ரட்டரி இன்னைக்கு செக்ரட்டரியாக கூடிய திரு கதிர் அண்ணன் அவர்கிட்ட நான் கேட்டேன் ஃபோனில் பேசுகிறேன் என்னென்ன யூனியனுக்கு சீல் வச்சுருக்குறாங்களாமே அப்படின்னு அப்போ என்ன சொல்கிறாரு ஆமா குணா இந்த எதிரணியாக போன அந்த அணி வந்து நம்ம மேலே தேவையில்லாத ஒரு வழக்குகளை போட்டு யூனியனை சீல் வச்சுருக்காங்க அப்படின்னு என்ன காரணம் அப்படின்னா அவங்க நம்ம மேல போய் குற்றம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சம்பந்தப்பட்டவர்கள் நான் பேசும்போது முறைகேடு வந்து எழுபத்தி அஞ்சாயிரம் தான் முறைகேடு அப்படி பார்த்தா பிஜினாபுரத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடு கட்டடம் இருக்கு ஏன் அந்த கட்டடத்தை மட்டும் இப்போ உங்களுக்கு நல்ல எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்களேன் ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு டூ வீலர் வாங்குறோம் லைசன்ஸ் இருக்கா ஆர்சி புக் இருக்கா இன்ஜினோட நம்பரும் லைசன்ஸும் அந்த புக்கில் இருக்க நம்பரும் கரெக்டாக இருக்கா டயர் நல்லா இருக்கா ஆக்சிடென்ட் கொடுத்தா நல்லா போகுதா இதெல்லாம் தாண்டி ஒரு மெக்கானிக்கரை கூப்பிட்டு நம்ம ஓட்டி பார்த்து அந்த வண்டியை வாங்குகிறோம் அப்ப ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு உறுப்பினர்களுடைய ஒரு தாய் வீடு ஒரு கோவில எத்தனைக்கு எத்தனை இருக்கு கிழமை இருக்கு எவ்வளவு வடகிழ இருக்கு எவ்வளவு இதுல என்ன மாதிரி கட்டலாம் ஃபர்ஸ்ட் ஃபுளோர் கட்டலாமா செகண்ட் ஃபுளோர் கட்டலாமா தேர்ட் ஃபுளோர் கட்டுறதுக்கு அப்ரூவல் இருக்கா இது தெரிஞ்சிருக்கணும் கொஞ்சமாவது அறிவு ஒரு இடம் ஓ வாங்கும் போது எப்படி வாங்கிருப்ப உங்க சொந்தமான இடம் வாங்கும் இப்படி தான் வாங்கிருப்பீங்களா அப்ப என்ன எவனோ ஒரு ஒருத்தன் ஒரு டப்பிங் கலைஞர் உறுப்பினர் என்னடா கேட்க போறான் அப்படின்னு நினைச்சல இன்னைக்கு ஒருத்தன் வந்திருக்காங்கல்ல கேட்பேன்ல நாளைக்கு என் தம்பி எல்லாம் கேட்பானுங்க நாளைக்கு இணைய தலைமையில வந்து கேள்வி கேட்பான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவீங்க நீங்க எல்லாரையும் தூக்கணும் டப்பிங் இன்சார்ஜ் சாலமோ ஒருத்தர் தூக்குனீங்கல்ல இன்சார்ஜ் பதவியில இருந்து தூக்குனீங்க நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் நம்ம டப்பிங் ஆர்டிஸ்ட வச்சுதான் நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் பண்ணிருக்கிறாரு அதுல ரீசெண்டா வந்த பார்க்கிங் கக்கன் நீங்க சாலமன் என்ன செய்ய முடிஞ்சிச்சு அதுல வேலை செஞ்ச இருநூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைகளை உங்களால தூக்க முடியுமா அப்படியே தூக்கிட்டா யூனியன் யார் நடத்துவா இப்படி நீங்க கேள்வி கேட்க கேட்க எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போனா அப்புறம் ஒரு மணி நேரம் இல்ல இன்னொரு பத்திரிகை சந்திப்பு நான் வைக்க வேண்டியது வரும் கொஞ்சம் சைலண்ட் இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள் நீங்களே கேளுங்க அடே வணக்கம் அண்ணா முதல்ல டிக்கிரியா பாயிதா ரெட்டி போஸ்ட்ல சொல்றேன் அடே வணக்கம் அண்ணா ஒரு சவுன்ஸ் ஒரு சவுன்ஸ் வணக்கம் அண்ணா ரெண்டு போஸ்ட்ல ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சரிங்க ஏதாவது ஒன்று நிற்போமே நீ எனக்கு இருந்து அழைப்பு வரல ஒன்றும் வரல இப்போ நிற்காது த நான் உனக்கு நட்பிக்கிட்டு தான் சொல்லுவேன் யார் என்ட்ட இப்போ நிற்காது என்ன அதாவது ஒரு தோற்றுட்டோம்னா நமக்கு அவக்கோட பயணம் அது கண்டிப்பாகண்ணே கண்டிப்பா அண்ணன் நான் உனக்கு என்ன சொல்றேன் நீ நீ கேப்பை விட்டுட்டு எனக்கு ஒர்க் எனக்கு ஒர்க் பண்ணா டா நிக்கிறேன் சரிங்கண்ணே எனக்கு ஒர்க் பண்ணுறது எனக்கு வேட்டி விட்டு பயிற்சதால ஃபோன் பண்ணுறேன் சரிங்கண்ணே சார் ராதேஜனுக்கு ஃபோன் பண்ணல பேசிட்டு கேட்க விட்டுருக்கேன் அவன் கேட்க மாட்றேன் நான் என்ன செய்யறேன் ஆமாண்ணே அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும் போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போடுறதுன்னு எந்த பக்கம் போறது உனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தப்பு உனக்கு நல்ல நம்பிக்கை தெரியணும் தப்பை ராத ரவி அதே என்பார் என்ன ஆதி ராய்ச்சி நான் சொல்றேன் கவனம் பேரு இரு தேர்தல் புரியட்டும் சொல்றதுன்னு என கிட்ட உடனே உடனே நாமிடேஷன்ல போட்டு உள்ள கொண்டாது எப்படி இலங்கை மண்ணிலே ஒன்றரை லட்சம் மக்களை கொண்டு குவித்த ராஜபக்சே அவர்கள் அதே சிங்கள மக்களால் இலங்கை மக்களால் தூக்கி வீசப்பட்டு எரியப்பட்டாரோ நடந்து முடிந்த இசை கலைஞர் சங்கத்திலே பிஜேபியை சேர்ந்த தீனா அவர்கள் எப்படி எலெக்ஷன்ல தோல்வியுற்று தூக்கி வீசப்பட்டாரோ எப்படி நடிகர் சங்கத்திலே ஊழல் முறைகேடுகளை செய்து நடிகர் சங்கத்தின் வாயிலாக திரு ராதாரவி அவர்கள் தூக்கி வீசப்பட்டாரோ அதே போன்று நடக்கவிருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலிலே ராதாரவி அவர்களும் அவருடைய அணிகளும் டப்பிங் கலைஞர்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதனை எச்சரித்துக் கொள்கிறேன் அறம் வெல்லும் அறம் வெல்லும் அறம் வெல்லும் நன்றி